வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு பீரோ வாங்கலாம், இருக்கிற பீரோ ரொம்ப பழசாயிருச்சு அப்படின்னாங்க. சரி ஒரு பீரோ வாங்கலான்னு சொல்லி நான் கோபி வந்திருந்தேன். கோபியில் பல கடையிலையும் பார்த்தேன், பெரிய பெரிய கடையிலையெல்லாம். அதுக்கப்புறமா தான் வந்து அங்கே நம்மளுக்கு ஒருத்தர் வந்து ரெஃபர் பண்ணாங்க. நம்ம கோபி டு சத்தி ரோட்டில் வந்து நல்லகவுண்டம்பாளையம் தாண்டினோடனே அபி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் Sangeerth Furniture அப்படின்னு ஒரு கடை இருக்குது, அங்கே போய் பாருங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்தேன். அந்த கடையில் வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்த்தேன். நிறைய பீரோ மாடல் வச்சுருந்தாங்க. ஸ்டீல் பீரோவில் பார்த்தீங்கன்னா இருபது கேஜி, பதினெட்டு கேஜி, இருபத்தி ரெண்டு கேஜின்னு எல்லா டிசைன்லேயும் கண்ணாடி வச்சது வைக்காததுன்னு நிறைய வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் பல மாடல் இருந்துச்சு, வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. எல்லாமே டீ குட்டு, ப்ளைவுட்டு, அது இதுன்னு நிறையா சொன்னாங்க. டைனிங் டேபிளும் பார்த்தீங்க அப்படின்னா அழகழகாக ஏகப்பட்ட டேபிள் இருந்தது. சரின்ட்டு ஒன்று ஒன்றா பொறுமையாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து நம்ம இங்கே எடுக்கிறதுக்கு வந்தது வந்து பீரோ தான். அதுக்கு முன்னாடி என்னோடய பழைய பீரோவை பாருங்கள், ஒரே ஒரு கிளிப்பு காமிக்கிறேன் பார்த்துக்குங்க. இதுதான் என்னோடய பழைய பீரோ. சரின்ட்டு உள்ளுக்குள்ளே கடைசி வரைக்கும் போய் பார்த்தேன். பித்தளை பாத்திரம், குத்து விளக்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த சைடில் பாருங்கள், வார்ட்ரோபு, மர பீரோ நிறைய அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அதுவும் எல்லாம் த்ரீ டோரு, டூ டோருன்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி வந்து மரக்கட்டில், தேக்கு மரத்தில், மகாகனி மரத்தில், ரப்பர் வுட்டில், கேரளா டிசைனு, தமிழ்நாடு டிசைன்னு நிறைய வச்சுருக்காரு. அது கூட வந்து பெட்டோடு சேர்த்து வந்து காம்போ ஆஃபரும் கொடுக்குறாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் வந்து நான் கட்டில் வந்து இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் இவர்கிட்ட வந்தாலும் வந்து கட்டிலெல்லாம் ரொம்ப அனுசரித்து நம்மளுக்கு ரேட்டு சொன்னார், நல்ல ரேட்டு தான் சொன்னார். பாருங்க, இவர் தான் ஸ்ரீ. இவர் தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே கூட்டிகிட்டு போய் எல்லாம் ஒன் பை ஒன்னாக லைனாக காமிச்சார். எனக்கு வீட்டு வரைக்கும் டெலிவரி கொடுத்தாரு. பாருங்கள் மக்களே, இந்த பீரோ தான் நான் வந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்தேன். ஸ்டீல் பீரோ தான், நல்லா கண்ணாடி வச்சு அது வந்து உட்டன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருந்தாங்க. மர பீரோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா நீட்டாக ப்ரௌன் கலரில் பெயிண்ட்டு பண்ணி அதுக்கெல்லாம் அந்த எனக்கு கிரைன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக வச்சுருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிது. அதே மாதிரி வந்து நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளது அடுத்தடுத்தது வந்து நல்ல நல்ல கண்டென்ட்டாக வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேன்னு சொல்லி நம்ம ஒரு ரேட்டை முடித்து வண்டியில் ஏற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கோபியிலிருந்து நம்மளுக்கு திருப்பூர் பாண்டிய நகர் டெலிவரி கொடுக்கணும். இவர் தான் அந்த கடையோட ஓனர் மிஸ்டர் சரவணன். அருமையான மனுஷன், பேசுகிற சத்தமே இல்லாமல் பேசுகிறாரு, நல்லா அனுசரித்து பண்ணி கொடுக்குறாரு எது கேட்டாலும். சரின்னு சொல்லி வண்டியில் ஏற்றிட்டு திருப்பூருக்கு நம்ம வீட்டில் கொண்டு வந்தாச்சு. வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கலாங்கிறப்ப தான் நான் பீரோவை பிடிச்சேன். ஆனால் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது மக்களே. இதுக்கு முன்னாடி இருந்த பீரோவை நான் தூக்கிட்டு இந்த பீரோவை தூக்கும்போது வெயிட்டை நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சுது. வீட்டுக்குள்ளே கரெக்டாக கொண்டு போய் நம்ம ஒரு கார்னரில் போட்டு செட் பண்ணிட்டோம். சூப்பராக போச்சு. வீட்டு அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, ஒரு அருமையான பீரோ கிடச்சிருச்சு அப்படின்னு. இந்த பீரோட ரேட்டு தேவைப்படுறவங்க கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.